மாத உதவித்தொகை 7000 ரூபாயாக அரசு உயர்த்தி வழங்கிட வேண்டும் என மாற்றுத்திறனாளி சங்கத்தினர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் அடுத்த ஈக்காடு பகுதியில் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு தலைவர் லிவிங்ஸ்டன் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், உள்ளாட்சி மன்ற தேர்தலில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு அளித்து கேட்கிற இடத்திலிருந்த தங்களை முதலமைச்சர் கொடுக்கும் இடத்தில் மாற்றி இருப்பதாகவும், ஆந்திரா அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு மாத உதவித்தொகை 7000 ரூபாய் தருவது போன்று தமிழக அரசும் தர வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். கோவிலுக்கும் திரையரங்குகளுக்கும் மாற்றுத்திறனாளிகள் குடும்பத்துடன் சென்று பார்ப்பதற்கு சாய்தளம், லிப்ட் வசதிகளை அரசு செய்து தர வேண்டும் எனவும், திருவள்ளூர் மாவட்டத்தில் 3 மாதங்களுக்கு ஒருமுறை மாற்றுத்திறனாளிகள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்று வந்ததை மீண்டும் நடத்த வேண்டும் எனவும், 100 நாள் வேலை திட்டத்தில் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் முழுமையாக வேலைகள் வழங்கிட வேண்டும் எனவும், அனைத்து பொது இடங்களில் சென்று வருவதற்கு சாய்தளம், கழிப்பிட வசதிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு செய்து தர வேண்டும் என்றார். அப்பொழுது செயலாளர் ஆனந்தி, பொருளாளர் ஜெயச்சந்திரன், துணைத் தலைவர் பரந்தாமன் மோகனா, துணை செயலாளர் தேசையா, பணியாளர் தாமோதரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
நாங்கள் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கூட்டமைப்பிலிருந்து பேசுகிறோம். முதல்ல நம்மளுடைய தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எதற்காக அப்படின்னா, நாங்கள் வந்து கேட்குற இடத்துல இருந்த நாங்கள் இப்போ கொடுக்குற இடத்துக்கு எங்களை மாற்றிருக்காரு நம்ம தமிழக முதலமைச்சர். அது எதற்காகனா, அனைத்து பொது தேர்தலிலும் மாற்றுத்திறனாளிகள் போட்டியிட்டு அவங்க எலெக்ஷனில் நிற்காம அவங்களுக்கு அந்த பொறுப்புணர்வை கொடுத்து அவங்க அந்த பதவியில் அமரலாம்ன்ற ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் பீச்சுக்கு போயிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் பீச்சை வெளியிலிருந்து தான் நாங்கள் பார்த்துருக்கோம். நாங்கள் அந்த தண்ணியை தொட்டு கூட பார்த்ததில்ல. ஆனால் இன்னைக்கு சென்னையில் வந்து 2 இடங்கள்ல சாய்தளம் அமைத்து அந்த தண்ணி கிட்டவே போயிட்டு நாங்கள் வந்து குளிக்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க தமிழக முதலமைச்சர். அதுக்கு மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக சில கோரிக்கைகள் இருக்குது. அதில் முதலாவது கோரிக்கை என்னவென்றால், ஆந்திராவில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு 7000 ரூபாய் வந்து உதவித்தொகை தராங்க. அதேமாதிரி தமிழகத்திலையும் வந்து நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பர்சன்டேஜ் வாரியாக வந்து அந்த உதவித்தொகை வந்து உயர்த்தி கொடுக்கணும். குறிப்பாக வந்து கடும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 7000 ரூபாய்க்கு மேற்பட்ட உதவித்தொகை கொடுத்தா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நிறைய மாற்றுத்திறனாளிகளுடைய பெற்றோர்கள் அவங்களை சார்ந்து இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க எந்த வேலைக்கும் போக முடியல. இந்த விஷயத்த தமிழக முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக செய்வார். இவ்வளோ விஷயங்கள் செஞ்சவர் இதுவும் கண்டிப்பாக செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் 3 மாதத்துக்கு ஒரு முறை கமிட்டி மீட்டிங் நடக்கும். அதில் வந்து அனைத்து அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியரும் வந்து உட்காந்து மாற்றுத்திறனாளி பிரதிநிதிகளை அழைத்து அவங்க கிட்ட பேசுவாங்க, குறைகளை பேசுவாங்க. அப்போ அநேக குறைகள் வந்து தீர்க்கப்படும். அது இது வரைக்கும் நடக்கலை. அது உடனடியாக நடத்தும்படி செய்தியின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது வந்து 100 நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதை நம்பி தான் சில மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க. ஏன்னா அது முழு ஊதியம் கொடுக்குறாங்க, அது தொடர்ந்து கொடுக்கணும், பிரேக் கொடுக்காம தொடர்ந்து கொடுக்கணும். எல்லா மாற்றுத்திறனாளிகள் பயனடையணும், தகுதியுள்ள மாற்றுத்திறனாளிகள் அப்படின்றத நாங்கள் மூணாவது கோரிக்கையாக வைக்கிறோம். நாலாவது கோரிக்கைகள் என்னென்றால், அனைத்து பொது இடங்களிலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் அனைத்து பொது இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் சென்று வர சாய்வுதளமும் கழிவறை வசதியும் செஞ்சு கொடுக்கணும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் மாற்றுத்திறனாளிகள் இது வரைக்கும் கோயில்லையோ சினிமாலேயோ போய் நாங்கள் சினிமா தேட்டரே பார்த்தது கிடையாது. எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு, ஆனால் நாங்கள் எங்கள் ஃபேமிலியை நாங்கள் கூப்பிட்டு போக முடியும். ஏன்னா வீல் சேர் வச்சு மாடி மேலே தூக்கிட்டு போகணும் அப்படின்ற ஒரு வருத்தங்கள் இருக்குது. அதில் சீக்கிரம், ஏன்னா சட்டம் என்ன சொல்றதுன்னா எல்லா பொது இடங்களிலும் சாய்வுதளம் அமைச்சு தரணும், மாற்றுத்திறனாளி எளிதில் போகணும்னு. குறிப்பாக வந்து திருவள்ளூரில் நிறைய பொது இடங்கள் இருக்குது. அதில் மாற்றுத்திறனாளிகள் ஏதுவான சாய்வுதளமும் லிஃப்ட் வசதி பண்ணி கொடுக்கும்படி இந்த செய்தியின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் இது வரைக்கும் நாங்கள் கோயில் கருவறையிலையோ இல்லை கோயில்களுக்கோ நாங்கள் போனது கிடையாது. ஃபேமிலியாக போக முடியல, ஏன்னா அங்கே வீல் சேரும் சாய்வுதள வசதியும் இல்லை. இந்த வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும். குறிப்பாக வந்து நாங்கள் சினிமா தேட்டருக்கு போனதே இல்லை. எங்களுக்கு திருமணம் ஆனால் கூட ஃபேமிலியோட நிறைய பேர் போக சொல்லி எங்களுடைய மனைவிகள்லாம் ஒரு ஏக்கத்தோடு பார்க்குறாங்க, ஏன் போக முடியல, அங்கே மாடி மேலே இருக்குது, லிஃப்ட் வசதி கிடையாது, மாற்றுத்திறனாளிகள் எளிதில் சென்று வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது கண்டிப்பாக தமிழக முதல்வர் இதை கவனத்தில் கொண்டு எங்களை கோயிலுக்கும் சினிமா திரையரங்குகளையும் நாங்களும் எல்லோரும் போல ஒற்றுமையாக போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி தருவார் என்று இந்த செய்தியின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.